வணக்கம் மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் typist கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் தான் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை, டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தா போதும். டைமிங் வந்து 9:30லேருந்து 6:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி 9,000லேருந்து 10,000 ஸ்டார்டிங் இருக்குங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை வக்போர்ட் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. இதே உங்களுக்கு கொஞ்சம் Experience இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஆஃபீஸ்லேயே அட்மினுக்கும் ஓப்பனிங் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு பேசிக்காக டெலிகாலிங் சிஸ்டம் ஒர்க்லாம் தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இது நோட் புக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி. அவங்களோட ஆஃபீஸ் இங்கே திருக்குவாசல், மதுரை திருக்குவாசலில் இருக்குது. இவங்களுக்கு ஃப்ரெஷர் தான் eligible. 24-25 pass out. Qualification வந்து பிஎஸ்சியில் என்ன குவாலிஃபிகேஷன் வேணால் இருக்கலாம். சிஸ்டமில் பேசிக்காக knowledge, Excel and mail handling தெரிஞ்சிருந்தால் போதும். 9 to 7 salary starting 12,000லேருந்து 14,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது ஒன்று ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் லெட்டருமே அவங்க எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா customersupport. இது என்ன மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பேஸ்டு கம்பெனிக்கு சிஆர்எம் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போது வந்து இவங்க அதே மாதிரி வாட்ஸ்அப் பல்க் மெசேஜஸ் சென்டர் இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த பல்க் மெசேஜ் சென்டருக்கு customersupport கேட்டிருக்காங்க. டெலிகாலிங்கில் Experience இருக்கணும், 1 to 3 years. Salary வந்து 15,000லேருந்து 17,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் தெப்பக்குளம் கிட்ட, மதுரை தெப்பக்குளம் கிட்ட இருக்க விரகனூர் சைடு. அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நாலேஜ் வந்து மெயில் ஹேண்ட்லிங்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு ஹோல்சேல் ஏஜென்சி. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா செல்லூர் 60 அடி ரோட்டில் வருது. சேலரி 12,000லேருந்து 13,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டேலி பேசிக்காக நாலேஜ் வந்து எக்ஸல் தெரிஞ்சிருந்தால் போதும். டிகிரி எனி டிகிரினாலும் ஓகே தான். ஃபீமேலாக இருக்கணும். பட் லீவு பார்த்தீங்கன்னா சண்டே இருக்காது, வீக்லி ஒன்ஸ் தான் லீவு சொல்லியிருக்காங்க. டைமிங் 9:30லேருந்து 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னா பேங்க் ஓரியன்டில் வருவாங்க. இவங்களுக்கு ஃப்ரெஷர் தான் எலிஜிபிள். ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டைமிங் ரொம்பவே கம்மி, 10 to 6 o'clock தான் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து எஸ் ஆலங்குளம். இது எந்த சைடு வரும்னு பார்த்தீங்கன்னா செல்லூர் சைடு வரும். ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணலாம். டிகிரி எனி டிகிரினாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. பட் என்னென்னா இங்கே சிம் கார்டு மட்டும் நம்ம ஃபோனில் போட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். 10,000 ப்ளஸ் நம்ம எவ்வளோ எவ்வளோ முடிக்கிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல இன்சென்டிவ்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மதுரை லொக்கேஷனில் போகிற டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.